அன்பர்களே, இந்த பதிவில் நாம் ஆன்மீக சித்தரியலும் ஆசீவகம் குண்டலினி யோக ரகசியமும் என்பது பற்றி பார்ப்போம்.
அண்டம் பிண்டம் நிறைந்து நின்ற ஆதிநாதனே போற்றி. அகண்ட பரிபூரணத்தின் ஆதி சாத்தனே போற்றி.
ஆன்மீகத்தில் சித்தரியலை கடைபிடிக்கக்கூடிய அளவிற்கு முழுமையான தகுதியை அடையாதவர்களுக்காக அவர்களின் மனதினை ஒருமுகப்படுத்துவதற்கு ஏற்ற விதத்தில் பல்வேறு திருப்பெயர்களிலும் பல்வேறு உருவங்களிலும் பல்வேறு மந்திரங்கள் முதலான பூசை முறைகளும் வெவ்வேறு விதமான கடைபிடிப்புகளும் பல தெய்வ வழிபாட்டு முறைகளும் நமது முன்னோர்களால் தோற்றம் பெற்றன. அப்படி தோற்றம் பெற்ற கடவுளர்கள் தத்துவ அடிப்படையிலும் வரலாற்று அடிப்படையிலும் தற்செயல் அடிப்படையிலும் அமைந்தார்கள். நம் அனைவரின் உடலில் உள்ள ஆறு ஆதார சக்கரங்களின் நடுவே மிளிர்வுடன் விளங்கும் சுழுமுனை நாடியினுடைய நடுவில் மிகுந்த ஒளியுடன் இருப்பதும், உச்சந்தலை சிரசிலுள்ள சந்திர மண்டலத்தை பெருக செய்கின்றதும், அப்படி பெருகி வருகின்ற அமுதத்தை பருகுகின்றதும், பரமானந்த நிலையில் உள்ளதுமான அமுத வடிவான குண்டலினி ஓகமே சித்தரியல். நன்கு மலர்ந்த தாமரை மலர் போல சுற்றிலும் மிகவும் நுண்ணிய சதை துணுக்குகளோடு மூலாதாரம் முதல் உச்சந்தலை வரை அடுக்கடுக்காக அமைந்து அந்த இருப்பிடங்களிலே குறிப்பிட்ட பெயர்களால் அறிய கூடியவைகளான ஆறு ஆதார சக்கரங்கள் நமது உடலில் அமைந்திருக்கின்றன. அவைகள் முறையே மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை என அழைக்கப்படுகின்றது. இவைகள் ஆறும் நமது புற உடலில் நமக்கு குழிகளாக காட்சி தருகிறது. இவ்வாறு ஆதார சக்கரங்களில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிலைத்தன்மையுள்ள ஊழ் ஆற்றல்களோடு இணைந்திருப்பதோடு மட்டும் அல்லாமல் இவைகள் நூல் பிடித்தது போல் நேராக சென்று கொண்டும் இருக்கின்றன. அதோடு இவைகளின் இருபுறத்திலும், அதாவது இடதுபுறத்திலும் வலதுபுறத்திலும் முறையே இடது வலது எனும் விதத்தில் இடகலை, வலகலை அல்லது பிங்கலை என்ற இரண்டு நாடிகள் உள்ளது. இவை இரண்டும் மிகவும் நுண்ணிய தன்மை கொண்டவைகளாகும். இவை மூலாதாரத்தில் உள்ள நாடியினுடைய அடியில் இருக்கும் உயிர் தளத்திலிருந்து புறப்பட்டு உச்சந்தலை சிரசில் உள்ள புருவ மத்தியின் நடுவரையில் செல்கிறது. இந்த புருவத்தின் நடுவுக்கு மேலேதான் சந்திரகலை உள்ளது. இவ்விடத்தில்தான் அழிவில்லாத அமுதம் நிரம்பியுள்ளது. ஆறு நாடிகளில் மூலாதாரம் என்று அழைக்கப்படுகின்ற நாடியினுடைய அடியில்தான் குண்டலினி எனும் ஆற்றல் சக்தி உள்ளது. இந்த சக்தியானது இன்று பல இறை பெயர்களில் அழைக்கப்படுகின்றது. நமது தமிழ் சித்தர்கள் ரேசகம், பூரகம், கும்பகம் என்பனவற்றின் உதவியால் முச்சுருளாக எப்பொழுதும் கீழ்நோக்கிய நிலையில் உறங்குவது போல் உள்ள இக்குண்டலினி பாம்பினை மேல் நோக்க வைத்து சுழுமுனை நாடிகளுடைய நடுவில் உள்ள துளைகளில் செலுத்தி தொப்புள், மார்பு, கழுத்து ஆகிய மூன்று இடங்களிலும் இருக்கக்கூடிய முடிச்சுகளை அவிழச் செய்து ஆக்கினை சக்கரம் வரை கொண்டு செல்வர். இவ்விதம் கொண்டு செல்லும்போது குண்டலினி பாம்பானது ஆக்கினை சக்கரத்தின் மேலே உள்ள உச்சந்தலை சிரசு சக்கரத்தில் உள்ள சந்திர கலையை முட்டும். அப்போது அவ்விடத்திலிருந்து பெருகி வருகின்ற அமுத பெருக்கினால் உடல் குளிர்நிலை அடையும். இக்கருத்தின் அடிப்படையிலேயே குண்டலினி எனும் பாம்பானது சந்திர கலையை கடிக்கிறது எனவும், அவ்விதம் கடிபட்ட இடத்திலிருந்து பெருகி வரும் அமுதத்தை நம் தமிழ் சித்தர்கள் பருகி அளவிலா ஆனந்தம் அடைகின்றனர் எனவும் கூறப்படுகிறது. இங்கு மூலாதாரம் முதல் உள்ள ஆறு ஆதாரங்களின் நடுவிலே ஒளியுடன் திகழ்கின்ற சுழுமுனை நாடிகளுக்கு இடையே இருப்பதுவும், ஆக்கினை சக்கரம் வரை பரவி தொடு உணர்ச்சியாகி பெருகி செல்கின்ற அமுதத்தை பருகி கொண்டிருக்கின்ற பாம்பு வடிவிலான பரம ஆனந்த ரூபமாய் திகழும் குண்டலினி ஆற்றல் சக்தியை பற்றி நிற்பதே சித்தரியல் ஆகும். இதைத்தான் தமிழர்களின் சித்தரியல் சமயமான ஆசீவகம் ஆறு ஆதார சுழுமுனை சக்கர ஆற்றல்களையும் ஆறு ஐயனார்களாகவும் உச்ச ஏழாமிட உச்சந்தலை சிரசு சக்கர ஆற்றலை சாஸ்தாவாக தை மகர ஜோதியாக்கி மக்களின் வழிபாட்டிற்காக சுழுமுனை ஆதார சக்கரங்கள் ஏழும் ஏழு ஐயனார் சாஸ்தாக்கள் என்றும், இடகலை எனும் சந்திர மதிகளை ஏழு ஆதாரத்தையும் ஏழு கன்னிகள் என்றும், வலகலை அல்லது பிங்கலை எனும் சூரிய கதிர்களை ஏழு ஆதாரத்தையும் ஏழு முனிகள் என்றும் வகைப்படுத்தி மூவேலு இருபத்தொன்று என இருபத்தோரு பந்திக்கூட்ட கூட்டுறவு ஆசீவக குலதெய்வ வழிபாடாக்கி நமக்கு வழங்கினார்கள். மேலும் நவக்கோள்களும் நம் உடலுக்குள்ளே என்பதையும், அதில் ராகு கேதுக்கள் குண்டலினியாகவும், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழகுரு, வெள்ளி, சுக்கிரன், சனி ஆகிய ஏழு கோள்களும் நம்முள் ஏழு ஆதார சக்கரங்களாக அமைந்து உள்ளது என்பதே சித்தரியல் ஆசீவக மெய்யியல் எனும் இச்செய்திகளோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.